ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் பிரியாணி அண்ட் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி கல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. பிரியாணிக்கு ஒன்றும் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்கல, ஜஸ்ட்டு ஒரு இதாக போடுறேன், வீடியோவாக போடுறேன். நெய்யை ஊற்றிட்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வந்துட்டு ரோஸ்ட்டாக, அதாவது கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுட்டேன். பாக்கி வந்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், தக்காளி, பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா எல்லாத்தையும் இதிலேயே போட்டு அப்படியே வதக்குறேன். நான் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு வதக்கிடலாம். ஜஸ்ட்டு பிரியாணி கிரேவி தான், வேறு எதுவுமே செய்யலை. இன்றைக்கி என்னவோ எனக்கு ஒன்றுக்குமே செய்யணும்னு தோணலை. பசங்க எக்ஸாமுக்கு படிக்க வைக்கிறதுலையே கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சு எனக்கு காலையிலேருந்து. ஸோ நல்லா வந்துட்டு வதக்கணும். பிரியாணியோட ஸ்பெஷலே அதான். ஒரு 2 கைப்பிடி அளவு புதினாவை போட்டு மறுபடியும் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். புதினா எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது, டேஸ்டியாக இருக்கும் பிரியாணி. ஸோ 3/4 கிலோ சிக்கனை 1 கிலோ எடுத்துகிட்டு வந்து ஒரு 1/4 கிலோ கிரேவிக்கு எடுத்துகிட்டு பாக்கி 1 கிலோவையும் இதிலேயே போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி விடலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டாச்சு. ஸோ இதில் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பிரியாணி தூள், பிரியாணி பவுட்ரு, இது எல்லாத்தையும் 1.5 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதையும் கொட்டி வந்துட்டு கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டு கிளறி விடலாம். கிளறி விட்டு மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். நல்லா அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சா நல்லா இருக்காது. நல்லா க்ரீமியாக நல்லா கிரேவியாக வந்திருக்கும். இந்த நேரத்தில் 2 டம்ளர் தயிர் ஒரு 1/4 டம்ளர் வீட்டில் தான் வச்சுருந்தேன். தயிர் கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக தான் இருந்தது, தயிராக தான் இருந்தது. மோரும் இல்லை தயிரும் இல்லை, ரெண்டுக்கும் சென்டராக இருந்தது. சரி அதையே ஊற்றிக்கிட்டேன் நான். கடையில் போய் இதுக்காக ஒன்று எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய வேறு புளிச்சிருந்தது, அதனால் கொஞ்சமாக தான் போட்டேன். இந்த மாதிரி வரும்போது ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு கிளறி தம் போட்டு மூடி வச்சு எரிய விட வேண்டியதுதான், அவ்வளோதான். சிம்மிலே வச்சு விட்டுட்டோம்னா தம்மில் போட்டு கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சு வச்சிடலாம். ஸோ அந்த வதக்கி கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மேலால் போட்டு மூடி எடுத்து கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு எரிய விடலாம். அப்புறமா அந்த தோசைக்கல்லை தூக்கி வச்சு அது மேலே வச்சு தம் போடலாம். கிரேவி ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. கிரேவி பண்ணதெல்லாம் நான் வீடியோஸ் எடுக்கலை, எனக்கு கையில் நானே கையில் ஃபோனை பிடிச்சிட்டே செஞ்சு எடுத்தேன். ஸோ கிளியராக இல்லை, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், gravy ready, biryani ready. So biryani எடுத்து சாப்பிட்லாம் மத்தியானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்வ் பண்ணேன். நான் தான் எடுத்தேன். லெக் பீஸ் ஒன்று போட்டு அப்படியே கொஞ்சம் பிரியாணி அள்ளி வச்சு கொஞ்சம் அந்த கிரேவியும் எடுத்து வச்சு சாப்பிட்டோம். வெள்ளரிக்காயெலாம் இருக்குது, தயிர் எல்லாமே இருக்குது, ரைத்தாலாம் செய்யலாம், முட்டையும் இருக்குது. எதுவும் செய்யணுன்ற ஒரு மைண்ட் செட்டே எனக்கு இல்லை இன்றைக்கி. என்னவோ தெரில, உடம்பு சரியில்லையா மைண்டு சரியில்லையான்னு தெரில, எனக்கு கொஞ்சம் நாளாகவே எதுவுமே பிடிக்கல. ஸோ அதனால் வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much. Bye bye. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு சொல்லுங்கள் மக்களே. Thank you. Bye.